வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உங்க மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு கதையை நான் சொல்ல போறேன். ஒரு மனுஷன் ஒரு நாள் தன்னோட தோட்டத்துல நடந்து போயிட்டு இருந்தப்போ ஒரு செடியில ஒரு பட்டாம்பூச்சியோட கூட்டுப்புழுவை பார்த்தான். அந்த பட்டாம்பூச்சி கூட்டிலிருந்து வெளியே வர்றதுக்காக ஒரு சின்ன துளை வழியா ரொம்ப நேரமா போராடிக்கிட்டு இருந்தது. அத பார்த்த அந்த மனுஷனுக்கு ரொம்ப பாவமா போயிருச்சு. பாவம், இந்த சின்ன உயிர் எவ்வளவு நேரமா கஷ்டப்படுது, நாம இதுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு நினைச்சு ஒரு கத்திரிக்கோலை எடுத்து அந்த கூட்டை மெதுவா வெட்டி விட்டார். இப்போ அந்த பட்டாம்பூச்சி ரொம்ப சுலபமா வெளியே வந்துருச்சு. ஆனா அந்த மனுஷன் ஒரு அதிர்ச்சியை பார்த்தார். வெளியே வந்த அந்த பட்டாம்பூச்சியோட உடம்பு ரொம்ப வீங்கி போயிருந்தது. அதோட சிறகுகள் எல்லாம் சுருங்கி ரொம்ப பலவீனமா இருந்தது. அந்த மனுஷன் நினைச்சார், கொஞ்ச நேரத்துல சிறகுகள் விரிஞ்சு இது சூப்பரா பறக்கும் அப்படின்னு. ஆனா கடைசி வரைக்கும் அந்த பட்டாம்பூச்சியால பறக்கவே முடியல. அது தன் வாழ்நாள் முழுக்க அந்த வீங்கிய உடம்போட தரையிலேயே ஊர்ந்து போய் இறந்து போயிருச்சு. நிஜத்துல அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த பட்டாம்பூச்சி அந்த சின்ன துளை வழியா வெளியே வர போராடும் போதுதான் அதோட உடம்புல இருக்கிற திரவம் சிறகுகளுக்கு பாயும். அந்த போராட்டம் தான் அதோட சிறகுகளுக்கு பறக்கிறதுக்கான பலத்தை தரும். ஆனா அந்த மனுஷன் உதவி செய்யறேன்னு நினைச்சு அந்த போராட்டத்தை இல்லாம பண்ணதுனால அந்த பட்டாம்பூச்சி தன் பலத்தை இழந்துடுச்சு. நண்பர்களே, நம்ம வாழ்க்கையும் அப்படித்தான். நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, ஏன் இவ்வளவு போராட வேண்டியிருக்குன்னு நாம நினைக்கலாம். ஆனா அந்த போராட்டங்கள் தான் நம்ம சிறகுகளை பலப்படுத்துது. நமக்கு எந்த கஷ்டமும் இல்லாம எல்லா வசதிகளும் கிடைச்சிருச்சுன்னா நாமளும் அந்த பட்டாம்பூச்சி மாதிரி பலவீனமாத்தான் இருப்போம். நம்மால வாழ்க்கையில உயர பறக்க முடியாது. அடுத்த முறை உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, கடவுள் எனக்கு ஏன் இதை கொடுத்தார் அப்படின்னு கேட்காதீங்க. இந்த கஷ்டம் என்னை ஏதோ ஒரு உயரத்துக்கு கொண்டு போக போகுது, அதுக்காக என்னை இது தயார்படுத்துது அப்படின்னு நினைங்க. உங்களோட போராட்டங்கள் தான் உங்களை ஒரு அழகான பட்டாம்பூச்சியா மாத்த போகுது. போராட்டம் இல்லாமல் வெற்றி இல்லை. அந்த புழுவின் வலியே சிறகின் பலமாகும். சோதனை இல்லாமல் சாதனை இல்லை. உன் கண்ணீர் துளியே உந்தன் உரமாகும். வானம் உனக்கு வெகு தூரமில்லை, உன் நம்பிக்கை சிறகை விரித்துப்பார். தடைகள் யாவும் உனக்கு தடையல்ல, அந்த தழும்புகள் சொல்லும் உன் வீர வரலாறு. நண்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு வலியும் உங்களை ஒரு வெற்றியாளனா மாத்துறதுக்காகத்தான். அதனால எதையும் கண்டு பயப்படாதீங்க, துணிச்சலோட எதிர்த்து நின்னு ஜெயிச்சு காட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களை மாதிரியே போராடிக்கிட்டு இருக்கிற உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது ஜி கே வாய்ஸ் Tamil. நாளைக்கு ஒரு சூப்பர் கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.